நான் பேசுகின்ற பேச்சில் எல்லாத்துலேயுமே அடிக்கடி குறிப்பிடுகின்ற பெயர் ஒன்று உண்டு என்று சொன்னால் அது நல்லறிஞர், பேரறிஞர், பன்மொழி வித்தகர், பயண இலக்கியத்தின் தந்தை என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற ராகுல சாங்கிருத்யாயனை பற்றி நான் பேசிக்கொண்டே இருப்பேன். இவர் யார்? இவரை பற்றி ஏன் பேசுகிறோம்? நான் 8ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸ் படிக்கிற போது நூலகத்தில் valka muthal gangai varai அப்படிங்கிற அந்த ஒரு புத்தகத்தை எடுத்து படித்தேன். எனக்கு என்ன ஒரு 13-14 வயசு இருக்கும், அவ்வளோதான். அது வரைக்கும் நான் வந்து அம்புலி மாமா படிச்சுட்டு இருப்பேன், பொன்னியின் செல்வன் படிப்பேன், வரலாற்று இதுகள் படிப்பேன், மற்ற இலக்கியங்கள் படிச்சுட்டு இருப்பேன். இது படித்த போது எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியத்தை தந்தது. இந்த ஆச்சரியம் இன்றைக்கும் எனக்கு இருக்குது. அதுதான் ஆச்சரியம். இப்போவும் நான் valka muthal gangai varai கையில் புத்தகம் வச்சுருப்பேன். இவர் வந்து ஆஜம்கட், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஆஜம்கட் என்கின்ற இடத்துல பண்டாகா என்கின்ற ஒரு சிற்றூரில் பிறந்தார். 1893. இவருடைய தாய் தந்தையர் சிறு வயதிலேயே இவருடைய சிறு வயதில் இறந்து போயிட்டதுனால இவருடைய பாட்டி வீட்டில் இவர் வளர்ந்தார். அவருடைய அந்த இளமை பருவம் இப்போ தான் போய் ஒரு 1000 ரூபாய்க்கு அந்த புத்தகம் 2 வாங்கிட்டு வந்தேன். பகுதி 1 பகுதி 2 படிச்சுட்டு இருக்கேன் இப்போ திரும்பவும். அவர் தான் பள்ளிக்கூடம் போகிற செய்தியை படிச்சுட்டு இருக்கேன். நான் 100 முறை படிச்சிருப்பேன், இருந்தாலும் நான் படிச்சுக்கிட்டே இருப்பேன். பயண இலக்கியம்னா சாதாரண இல்லைங்க. அதாவது பயணப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கார் தன்னுடைய வாழ்நாளில். 1893 பிறந்த இவர் 1963 மறைகிறார்னா தந்த இத்தனை வாழ்ந்த ஆண்டுகளுக்குள் 45 ஆண்டு காலம் அவர் வந்து பயணப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கிறார். இவருக்கு எத்தனை மொழிகள் தெரியும் அப்படின்னு கேட்டால் தமிழ் உள்பட 33 மொழிகள் தெரியுங்கிறாங்க. அதில் குறிப்பாக நேபாளம், பாலி, இலங்கையில் இருக்கக்கூடிய சிங்களம், இன்னும் பல்வேறு மொழிகள், அது தவிர மேற்கத்திய மொழிகள், கிரேக்கம், லத்தீன், சம்ஸ்கிருதம் என்று இவருக்கு தெரியாத மொழிகள் இல்லை என்கின்ற அளவிற்கு இவர் எல்லா மொழிகளையும் கற்றிருக்கிறார். இது மட்டும் இல்லை, இவர் பயணத்தின் போது இவர் கண்டிருந்த செய்திகளில் அதை பூரா பதிவு பண்ண ஒரு பெருமை இவருக்கு உண்டு. 3 ஆண்டு சிறையில் இருந்திருக்கிறார். ஆங்கிலேயர்கள் நம்மை ஆண்டு கொண்டிருந்த காலம் ஆதலால் அவர்களுக்கு எதிராக இவர் பேசிவிட்டார் என்பதற்காக இவரை வந்து அவர் ஜெயிலில் வச்சிருக்கிறாங்க.
சரி, அதுக்கு மேலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் பயணத்தின் போது பெற்ற அனுபவங்கள் எல்லாம் அவர் பதிவு பண்ணியிருக்கார். அதில் முக்கியமாக புதிய ஒளி என்பது அவருடைய வாழ்க்கை வரலாற்றில் அவருடைய இளமை பருவம், புதிய ஒளி, valka muthal gangai varai, sinthu muthal gangai varai, இது எல்லாமே இருக்கும். நான் அந்த திகைத்து போனேன் படித்து கொண்டே இருக்கிறேன்னு சொன்ன புத்தகம் valka muthal gangai varai இருக்கு இல்லையா, அது எப்போ தொடங்குதுன்னா கிமுல தொடங்குது. மனித இனம் தோன்றுகின்ற காலத்தில் தொடங்கி 1942 அது முடிவடைகின்றது. அதாவது இந்தியாவில் அப்போ தான் கடுமையான இது வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் அந்த நாவல் மாதிரி அது முடிவடையுது. அப்படியான ஒரு மனிதகுல வரலாற்றை எழுதிய பெருமை இவர் தான், இவருக்கு தான் உண்டு. இன்னும் அழகாக சொல்கிறதா இருந்தால் ஆந்த்ரபாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பெருமையை உடையவர். 146 புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தகைய அறிவாளியை நம்முடைய இந்திய அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு இவரை ஆசிரியராகவோ பல்கலைக்கழக பேராசிரியராகவோ இவரை பயன்படுத்தலை. ஆனால் ரஷ்ய பல்கலைக்கழகத்தில் இவர் வருகை எதிர் பேராசிரியராக தன்னுடைய வாழ்நாளில் பணியாற்றியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, புத்த மதத்தை இவர் நன்கு ஆழ்ந்து கற்று அந்த புத்த மதத்தில் புத்த துறவியாகவே இருந்திருக்கிறார். அதனால தான் என்ன பண்ணார்னா, சீனாவிலும் நேபாளத்திலும் இருந்த புத்தருடைய படங்கள், புத்தர் தொடர்பான செய்திகள், ஏடுகள் அத்தனையும் கொண்டு வந்து நாலாந்தா பல்கலைக்கழகத்தில் கொண்டு வந்து சேர்த்தாராம். என்ன சேர்த்தார்? இங்கேருந்து கொண்டு போனது இவர் தான் அதை கொண்டு வந்து திரும்ப சேர்த்தார். அதனால தான் அரசாங்கம் என்ன பண்ணியிருக்குன்னா, நாலந்தா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்தில் இவர் கொண்டு வந்த காட்சி பொருட்களை எல்லாம் அங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாதுகாத்து வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி போனாலும் நம்ம பார்க்க முடியும். இவையெல்லாம் இவருடைய காலத்தில் நடந்தது. இவருடைய இல்வாழ்க்கை பற்றிய செய்திகள் நமக்கு இப்போ அதிகமாக தெரியலை. ஆனால் பயணப்படுகிற போது இவர் சொல்லுகின்ற செய்திகள் அத்தனை அருமையானவை. மார்க்சியவாதியும் கூட, பொருளாதார மேதை, மார்க்சியவாதி, புத்த துறவி, எல்லா வகையிலும் படித்தல் பயணித்தல் இதுதான் வாழ்க்கை. எல்லாருக்கும் இப்படி கிடைக்காதுங்க. இவருடைய இயற்பெயர் என்ன தெரியுங்களா? இவங்க அப்பா அம்மா வச்ச பேர் கேதார்நாத் பாண்டே. வயலில் உழுகிற செயல்பாடுகளெல்லாம் நான் செஞ்சுருக்கேன் சின்ன பிள்ளையா இருக்கப்ப அப்படின்னு அவர் சொல்கிறார். அதோடு மட்டுமில்லை, இமயமலைக்காடுகளில் அவர் பயணப்படுகிற போது நாம் உடன் செல்வதை போன்ற உணர்வை ஏற்படுத்தக்கூடிய தன்மை அவரிடம் உண்டு. இன்றைக்கும் நான் மேடைகள் தோறும் அதை சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த செய்திகள் பரவ வேண்டும், அவருடைய படிப்பு அவருடைய அறிவு உலகத்துக்கு செல்ல வேண்டும். அதில் குறிப்பாக அவரை கடைசியாக சந்தித்த எழுத்தாளர் ராஜு என்பவர், அவர் இமயமலை அடிவாரத்தில் ஒரு ஆஸ்பத்திரியில் இருக்காராம், உடல்நலம் இல்லாமல். அப்போ இவர் பார்க்க போனப்போ தமிழர் என்று தெரிந்து கொண்டு அவர்கிட்ட தமிழ்லே பேசினாராம். நீ பாலி மொழியை உன் வாழ்நாளில் கற்றுக்கொள் அப்படின்னாராம். இது அவர் பதிவு பண்ணுறாருங்க. நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. தமிழ்நாட்டில் பாலி மொழியை கற்ற பல பேரில் ஒருவர் யாருன்னு கேட்டால் மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். அதனால்தான் மணிமேகலை காப்பியத்தை பௌத்த கருத்துக்களோடு அவரால் எழுத முடிஞ்சதுங்கிற செய்தியை பார்க்கிறோம். மனித குலத்திற்காக பயணித்த, உழைத்த, கற்றுக்கொண்ட ஒரு பேராசான் யார் என்று கேட்டால் rahula sangirthyayan. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.